ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் Perumal. Welcome to your channel. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டினுடைய அரியலூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு மாணவனுக்கு நடந்த சித்தி கொடுமையால் இறந்து அதன்பின் நடந்த ஒரு திகில் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இது 2011வது வருஷம் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவம் வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சென்ட் பண்ணது தேவைங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. இது போன்று உங்கள் வாழ்க்கையிலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்திருந்தால் இந்த வாட்ஸ்அப் மூலியமாக கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. அது வாட்ஸ்அப் மூலியமாக போயிட்டு நீங்கள் ஷேர் பண்ணலாங்க. சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
அல்லா ஜீசஸ் கருமாறு பேய் வந்து நிக்குது ஒரு மாதிரி. ஐயோ இருட்டாச்சு, 6 மணி ஆனா புலி காட்சி. சேர்த்து விடாத கோத்து விடாத, பேய்கிட்ட என்ன நீங்க மாட்டி விடாத.
ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க அந்த பையன் வந்து இறந்தான் பார்த்தீங்களா. இந்த பையனோட பேர் வந்து கதிருங்க. இவங்க அப்பா வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு வர்றாருங்க. அந்த பையன் சின்ன குழந்தைங்க. அப்போ இவங்க அம்மா வந்து அடுத்தது ரெண்டாவது கன்சீவாக வந்துருக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரம் குழந்த நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க ஹஸ்பண்டோட வந்து இவங்க வந்து பேசி இந்த குழந்த வேண்டாம் நம்மளுக்கு, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு குழந்த பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்புறம் இவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. சரிம்மா நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டு இருக்காரு வெளிநாட்டிலேருந்து. இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, சரி நம்ம டாக்டர்கிட்ட போனால் வந்து கலைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நாட்டு வைத்தியம் மூலிமா இந்த குழந்தைய கலைச்சிடலாம் அப்படின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நாட்டு வைத்திய கடையில் போயிட்டு இவங்க அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க. சாப்பிட்டு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருந்து வந்து இவங்களுக்கு வந்து சரியாக வேலை செய்யாமல் அந்த குழந்தை இறந்து அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, இவங்க உடம்பு சரியில்லாமல் அப்படியே ரொம்ப சீரியஸ் ஆகி போயிருக்கிறாங்க. அப்புறம் இவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு அப்புறம் தெரிஞ்சு அப்புறம் அவர் வந்து கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்க்குறாங்க, செக் பண்ணுறாங்க. அப்புறம் அங்கே முடியாது இங்கே முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப அந்த அந்த அவங்க வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிட்டு அப்புறம் அவங்க வந்து இறந்துடுறாங்க ஒரு கட்டத்தில்.
அப்படி இறந்துட்டும் போது அப்புறம் கொஞ்சம் ஒரு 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 வருஷம் போதுங்க. அந்த ஒரு பையன் மட்டும் இருக்கிறான் பார்த்தீங்களா. அந்த அப்புறம் ஒரு ஒரு வருஷ காலம் அப்படியே போயிட்டுருக்குதுங்க. ஒரு வருஷம் இங்கே முடிஞ்சு அப்புறம் இவங்க வந்து அவங்க வீட்டில் பெரியவங்கெல்லாம் பார்த்துட்டு அவங்க வெளிநாட்டில் இருக்கிறார் பார்த்தீங்களா அந்த பையனோட அப்பா, அவருக்கு வந்து இன்னொரு கல்யாணம் ஒன்று பண்ணி வைக்கிறாங்க. அவர் கல்யாணம் பண்ணும்போது இவங்க அவங்க ஃபேமிலியாக அப்படி இந்த பையன் எல்லாம் சொல்லி தாங்க கல்யாணம் பண்ணுறாங்க. சரி எல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இவங்க அவங்களும் வராங்க. அவங்க இந்த பையனோட சித்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு அப்படியே கொஞ்சம் காலம் போகுதுங்க. அவங்களுக்கு இன்னும் 2 குழந்த பிறக்குதுங்க. 2 குழந்த பிறந்து அவங்க அப்படியே கொஞ்சம் வளர ஆரம்பிக்கிறாங்க. இந்த பையன் வந்து அப்படியே வளர ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே போயிட்டுருக்கும்போது அவங்க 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 ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் தான் அங்கே வேலை செய்கிறாரு. இவன் இந்த பெண் வந்து இந்த பெண்மணி வந்து என்ன யோசிச்சுக்கிறாங்கன்னா, இது நம்ம 2 பசங்க இருக்கிறாங்க, இது வந்து அடுத்த தாரத்துக்கு பிறந்த குழந்த தானே, மூத்த தாரத்துக்கு பிறந்த குழந்த, இது வந்து இருந்துச்சுன்னு நம்மளுக்கு வந்து சொத்துல வந்து பங்கு கேட்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க அம்மா வந்து சொல்லி கொடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க அம்மா, அந்த அவங்க சித்தியோட அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு கட்டத்தில் அந்த பையனை வந்து வேலை செய்ய வைக்கிறது, அப்புறம் துணி துவைக்க சொல்கிறது, இந்த அந்த அந்த ஒரு 7வது தாங்க படிச்சுட்டு இருந்தான் நம்ம அந்த வயசில் அந்த பையன். அப்போவே வந்து இவனுக்கு வந்து எல்லா விதமான வேலையும் கொடுத்துருக்குறாங்க, கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பையனை வந்து கொன்னுடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. முடிவு பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த அவனுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்து இதை சாப்பிட்டு நீ போயிட்டு என்ன பண்ண, அங்கே அவங்க வீட்டுக்கு பக்கத்தால் வந்து ஒரு தோட்டத்துக்கு அவங்க வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு கிணறு ஒன்று இருக்குதாமாங்க. அந்த கிணத்தான வந்து நீ வந்து இதை சாப்பிட்டு அந்த தண்ணியில் போயிட்டு உளுந்து இறந்துடணும் நீயே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க சித்தி. இந்த பையன் அந்த அந்த கதிர்ன்ற பையன் வந்து யோசிச்சுட்டு என்ன இப்படி சித்தி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப வந்து வேதனையில் என்ன பண்ணுறான்னா, அந்த கிணத்த அவன் போயிட்டு அவன் கொடுத்ததை பொருளை சாப்பிட்டு அந்த கிணத்தை சுற்றி சுற்றி வந்துட்டு உளுந்து சாவறதுக்கு மனசு வராமல் அப்படியே இருந்திருக்கிறாங்க அந்த பையன். அப்படியே கிணத்த சுற்றி சுற்றி வந்துட்டு பக்கத்தால் வந்து ஒரு இந்த நாவ மரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாவ மரம் கிணத்து பக்கத்தால் ஒன்று இருந்திருக்குதுங்க. அந்த மரத்தான வந்து இவன் அந்த நாவப்பழம்லாம் சாப்பிட்டு பெருக்கி சாப்பிட்டு அப்படியே உட்காந்துட்டு அப்படியே இருந்திருக்கிறாங்க. இந்த அவங்க சித்தி சொன்னாங்க பார்த்தீங்களா, இவன் என்ன பண்ணுறான், போய் இறந்துட்டானா இல்லையான்னு இவன் வந்து தூரத்தில் நின்று பார்க்குறாங்க. அவங்க வீட்டானந்து பார்க்குறாங்க, மேலே வீட்டில் மேலே வீட்டில் மேலே மாடியில் போயிட்டு நின்று பார்த்துட்ருக்குறாங்க. அந்த பையன் இப்படி போயிட்டு அங்கே கிணத்துல விழாமல் இப்படியே இது பண்ணிவிட்டு உக்காந்துட்டு விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக கோவத்தோடு போகிறாங்க.
போயிட்டு ஏன்டா கிணத்துல விழுலையாடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை என்ன பண்ணுறாங்க, யாரானு இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு அடித்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப அடித்து இது பண்ணிட்டு தூக்கி அந்த பையனை வந்து தண்ணிக்குள்ளே கிணத்துக்குள்ளே வீசிட்டுக்கிறாங்க. வீசிட்டு இவங்க பாட்டுக்கு வேகமாக வந்துட்டாங்களாமாங்க. வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் அதை தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு ஆள் வந்து பார்த்துட்டு இருந்துக்கிறாருங்க. பார்த்துட்டு இவங்க தூக்கி வீசிட்டு போகிறத பார்த்ததுமே அவர் என்ன பண்ணுறாரு, இன்னும் 2-3 பேரை கூப்பிட்டு ஓடியாராருங்க. ஓடியாந்து இந்த மாதிரி பையனை கிணத்துக்குள்ளே போட்டாங்களாட்டிருக்குது, அவங்க அந்த பையன் ஒன்று இருந்துச்சு இப்போ காணோம், அவங்க வந்து தனியாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஓடியாந்து 2-3 பேரை கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்கங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, கிணத்துல ஏதோ உளுந்த சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, தண்ணிக்குள்ளே எல்லாம் பார்க்குறாங்கங்க. தண்ணிக்குள்ளே தேடி பார்க்கும்போது அந்த குழந்த வந்து உயிருக்கு ரொம்ப போராடி அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க குதிச்சு எல்லாம் தூக்கி மேலே கொண்டு வந்துக்கிறாங்க. மேலே கொண்டு வந்து இப்போ பார்க்கும்போது அந்த குழந்த வந்து உயிரே போயிடுச்சாமாங்க. உயிர் போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க இவங்க எல்லாம் அவங்க அப்பாவுக்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கெல்லாம் சொல்லி வர வச்சு எல்லாம் பார்த்து அவங்களுக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து எல்லாம் எல்லாம் இது பண்ணி அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணிவிட்டு இந்த அதுக்கப்புறம் அப்படியே இவர் ஊருக்குள்ளே இருந்திருக்கிறாருங்க. அவங்க அப்பா வந்து ஒரு 4-5 நாள் அப்படியே ஊருக்குள்ளே இருந்திருக்கிறாரு. இருக்கும்போது இந்த வாட்ஸ்அப் மூலியமாக நம்மளுக்கு அனுப்பிச்சாங்க பார்த்தீங்களா தேவகி, அவங்க வீட்டுக்காரர் தாங்க இதை வந்து பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணியிருக்கிறாரு. அவங்க வந்து அவர் வந்து அவங்க அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவங்க அப்பா அவங்க அந்த பையன் இறந்தான் பார்த்தீங்களா, அவங்க அந்த பையனோட அப்பா கிட்ட வந்து எல்லாமே வந்து உன் ரெண்டாவது மனைவி தான்ப்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க செஞ்சாங்க, இந்த பையன் வந்து இருந்தால் தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை பண்ணிட்டாங்களாட்டிருக்குது, இவங்க தான் எல்லாம் கிணத்துல அடி தூக்கி போட்டாங்க, அதனால் பார்த்தோம் நாங்கள் அது மாதிரின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அப்புறம் இதை வந்து இவங்க என்ன பண்ணிக்கிறாரு, அவர் வந்து வெளிநாட்டில் இருந்தார் பார்த்தீங்களா, அவர் அந்த பையனோட அப்பா, அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அடித்து பேசியிருக்கிறாருங்க. பேசிட்டு இனிமேல் வந்து நான் உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன், உங்கள்கிட்ட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிக்கிறார், கோபத்தோட இவர் வெளியில் அப்படியே கிளம்பி போயிட்டாராமாங்க. வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட்டவர் தானுங்க. அப்புறம் தாங்க இந்த பையன் வந்து அதுக்கப்புறம் தாங்க இவனுடைய அந்த ஆட்டமே ஆரம்பிச்சுக்குதுங்க. இந்த அப்படியே ஒரு மாதம் போயிட்டே இருந்துருக்குதுங்க. இவங்க அந்த அந்த பெண்மணி வந்துன்னு அவங்க அம்மாவை அவங்க கூப்பிட்டு வந்து இவங்க கூடயே வச்சுக்கிட்டாங்களாமாங்க. அந்த ஒரு மாதம் பொண்ணு தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இவங்க கூடயே வச்சுக்கிட்டாங்களாமாங்க. இவங்க கூடவே இருக்கிறாங்களாமாங்க அவங்க அம்மா வந்து. அப்புறம் இவங்க வந்து என்ன பண்ணிகிட்ருக்குறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு சரியாக ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் கழித்து நைட்டு வந்து ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்க கதவை தட்டுற மாதிரி ஏதோ சத்தம் கேட்குதுங்க இவங்களுக்கு. அவங்க சித்திக்கு வந்து இவன் இந்த பையன் இறந்தான் பார்த்தீங்களா, அந்த பையன் வந்து கதவு ஆவியை வந்து கதவை தட்டி இருக்கிறாங்க அந்த பையன். இவங்க அம்மா இவங்க சித்திக்கு வந்து உள்ளே வந்து ஒரு சத்தம் கேட்டுக்குதுங்க கதவு தட்டுற மாதிரி. இவங்க வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டே இருந்துக்கிறாங்க, யாராக இருக்கும் நம்ம ஹஸ்பண்ட் எதுவும் கிளம்பி வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் பார்க்கலான்ட்டு கதவை திறந்து பார்த்துக்கிறாங்க. அப்போ அங்கே யாருமே இல்லையாமாங்க. அப்போ தான் இவங்களுக்கு வந்து அப்புறம் யாரும் இல்லையே, யார் கதவை தட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்து கம்முன்னு படுத்துட்டாங்களாமாங்க. மறுபடியும் படுத்துட்டு அப்படியே இருக்கும்போது கொஞ்ச நேரம் இவங்க தூக்கம் வராமல் அப்படியே படுத்துட்டு இருக்கிறாங்களாமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் வெளியே வந்து ஒரு அழுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குதாமாங்க இவங்களுக்கு. அழுற மாதிரி சத்தம் கேட்கும்போது அப்புறம் இவங்க போயிட்டு மறுபடியும் போயிட்டு யாருக்கும் அழுற மாதிரி சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டு திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அப்போ தாங்க யோசிக்கிறாங்க, இந்த பையன் வந்து இறந்தவன் வந்து வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் மாதிரியே இருக்குது அழுகாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு ஓடி வந்து கதவு சாத்திட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி அப்புறம் ரெண்டு பேரும் அங்கே படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அப்படியே அன்றைக்கி நாள் போயிடுதுங்க. அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து அந்த பகல்லே பார்த்தீங்கன்னா அந்த கணத்தானே வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க இவங்க. அவங்க வந்து கணத்தானே பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பையன் அங்கே ஓடுற மாதிரி இது பண்ணுற மாதிரி இவங்களுக்கு பட்டம் பகல்லே கொஞ்சம் தெரிற மாதிரி அந்த மாதிரி பார்க்குறாங்கங்க. அவங்க வந்து சொல்கிறாங்களாமாங்க அவங்க அம்மா கிட்ட, எனக்கு அம்மா இந்த மாதிரி எனக்கு அந்த பையன் இறந்த ஞாபகமாகவே இருக்குது, எனக்கு அது அவன் இருக்கிற மாதிரியே எனக்கு இருக்குது, எனக்கு அதே ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு அங்கங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வராங்கங்க. அப்புறம் அந்த பூசாரிங்கிட்டெல்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு வராங்க. இவங்களுக்கு என்ன பண்ணியுமோ வந்து அவங்களுக்கு அன்னைக்கு மறுநாள் அன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து மறுநாள் நைட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இருக்கிறாங்கங்க. அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 1 மணி ஆகுதாமாங்க. அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு அந்த பையன் வந்து அழுற மாதிரி சத்தம் கேட்குதாமாங்க. அவங்க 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 சித்திக்கு நல்லா க்ளீனாக தெரியுதாமாங்க, யார் இந்த பையன்தான் வந்து அழுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி வந்து க்ளீனாக வந்து யோசிக்கிறாங்களாமாங்க படுத்துட்டு. என்ன இது இத்தனை நாள் வெளியில் கேட்டிருந்தது இப்போ வீட்டுக்குள்ளே கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சத்தம் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்துலேயே கேட்குதாமாங்க, கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் தூரத்தில் கேட்குதாமாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு கேட்டே இருந்தது. இவங்களுக்கு தூக்கம் வராமல் அப்புறம் என்ன பண்ணுறாங்க, எழுந்து அவங்க அம்மா கிட்ட பேசி இந்த மாதிரி சத்தம் கேட்குது, உனக்கு எதானு கேட்குதா, அந்த மாதிரி எனக்கு மட்டும்தான் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்குது அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட உட்காந்துட்டு அழுந்துட்டு பேசிகிட்ருக்குறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க அப்படியே பேசிகிட்ருக்குறாங்க. பேசிட்டு ஒன்றும் இல்லைம்மா, நான் தானே இருக்கிறேன், பயப்படாமல் படு, நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேசுகிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அப்படி படுத்து ஒரு 2 மணிக்கு மேலே அப்படி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்க ஆரம்பிச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 3 மணிக்கு மேலே ஆகுதுங்க. இவங்க திடீர்னு முழிச்சு எழுந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க அவங்க சித்தி வந்து நேராக கதவை திறந்துட்டு நேராக அந்த கிணத்துக்கிட்ட போயிட்டு அங்கே போயிட்டு நிற்கிறாங்களாமாங்க. இவங்க அம்மா வந்து தூங்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா பக்கத்தில். திடீர்னு பார்த்தா ஒரு நேரத்துக்கு ஆளை காணோன்னு சொல்லிட்டு போயிட்டு எங்கே போயிருப்பாங்கன்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏஞ்சி தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிச்சுட்டு எங்கே போயிருப்பா, கதவை திறந்துட்டேன்ட்டு போயிட்டு அப்படியே டார்ச் அடிச்சுட்டு போயிட்டு அப்படியே போயிட்டு பார்க்குறாங்கங்க. போயிட்டு பார்க்கும்போது அங்கே வெளியே அந்த பக்கம் டார்ச் அடித்து பார்க்கும்போது அங்கே அந்த கிணத்துக்கிட்ட யாரோ வந்து ஒரு லேடி நிற்கிற மாதிரி இவங்களுக்கு தெரியுதாமாங்க. பார்த்தா யாருக்கும் இந்த பொண்ணு நிற்கிது, நம்ம பொண்ணு தான் நாட்டிருக்குதுன்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, வேகமாக போகிறாங்க. போயிட்டு பார்த்தா அவங்களே அறியாமல் அங்கே நின்றுட்டுருக்குறாங்களாமாங்க அவங்க பொண்ணு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஏன் அங்கே வந்து நின்றுட்டுருக்குறம்மா, இங்கே ஏன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்ட்டா. நான் அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே ஸ்டன் ஆகி போயிட்டு அப்படியே நிற்கிறாங்களாமாங்க. இவங்க அப்படியே கூப்பிட்றாங்களாமா, கம்முனே அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி ஒன்றுமே அசையாத மாதிரி அப்படியே நின்றுட்டுருக்குறாங்க. அப்புறமா தட்டி அந்த அவங்க அம்மா வந்து அந்த அவங்க மகளை தட்டி, ஏன்னா வாம்மா என்னம்மா பண்ணுற இங்கே நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்களாமாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் தாங்க இவங்களுக்கு வந்து நான் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசும்போது அப்படியே பேசிட்டு அப்புறம் கூப்பிட்டு வந்து அப்புறம் அன்னைக்கு நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையாமாங்க. அப்படியே பேசிட்டு இந்த என்னவோ நடந்துகிட்ருக்குது, பையன் ஏதோ இது பண்ணுறான், மிரட்டுறானாட்டிருக்குது, பயம் காட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, பையன் இங்கே எப்படி வந்த இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிட்டு விடிஞ்சிருச்சாமாங்க. விடிஞ்சிட்டு அன்னைக்கு மறாவது நாள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் எழுந்து இவங்க வந்து பக்காக்கங்கிறவங்ககிட்டலாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இப்போ என் பொண்ணு வந்து இப்படி போயிருக்கிறா, அந்த மாதிரி நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் போயிட்டு அங்கே என்ன கிணத்துக்கிட்ட நின்றுட்டுருக்குறா அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. அதுக்கு அங்கே பக்காக்கம் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவ பண்ண பாவம் தான் அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் நினச்சிட்டு அது எங்கேன்னு கோயிலுக்கு இது போயிட்டு வாங்க, எல்லாம் சரியாக போகும் போவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கோயில் இது பூசாரியெல்லாம் வர வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு இவங்க பண்ணி முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு இனிமேல் சரியாயிரும்மா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி வந்து சொல்லிட்டு போகிறாருங்க. சொல்லிட்டு போயிட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒன்றும் ஆகலையாமாங்க. அன்னைக்கு மறுபடியும் மறாவது நாள் அன்னைக்கு நைட்டு வந்து இவங்களுக்கு தன்னைத்தானே அவங்க பொண்ணு வந்து ஏஞ்சி உக்காந்துட்டு நைட்டு ஒரு 12 மணிக்கு மேலே ஆகுமாங்க டைமு. ஐயா தன்னைத்தானே உக்காந்து எழுந்து பேசிட்டு உக்காந்துட்டு பேசிகிட்ருக்குறாங்களாமாங்க. அப்புறம் இவங்க அம்மா வந்து என்ன யார்கிட்ட பேசுகிற, என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எழுந்து அவன் பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்களாமாங்க. பொண்ணு வந்து இவங்ககிட்ட பேச்சே கொடுக்கலையாமாங்க. அப்படியே எங்கேயோ செவுத்தை பார்த்துட்டு அப்படியே பேசிகிட்ருக்கிற மாதிரி பேசிகிட்ருக்குறாங்களாமாங்க அவங்க பாட்டில். அப்புறம் இவங்க அம்மா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே உலுக்கி கிலுக்கி எல்லாம் ஏய் யார் என்ன ஏதுன்னு அப்புறம் தண்ணியெல்லாம் எட்டுன்னு வந்து இது பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அவங்க அம்மா அவங்க பொண்ணு வந்து என்ன பண்ணியிருக்குது, அப்புறம் சிரிச்சிருக்கிறாங்க. சிரிச்சு அப்படியே சிரித்து பயங்கரமாக சிரித்து அப்புறம் உங்கள் பொண்ணு வந்து எங்கள் சித்தி வந்து நான் விடமாட்டேன், உயிரோடே விடமாட்டேன், நான் உங்களை கொல்லாமல் விடமாட்டேன் நான் அப்படின்னு அந்த சிரித்து அவங்க சித்தி உடம்புலேருந்தே அந்த பையன் வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த கதிர்ன்ற பையன் வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த ஆன்மா வந்து பேசியிருக்குதுங்க. அப்புறம் இவங்க இப்படியே பேசிகிட்டு இருந்து அப்புறம் பயந்துட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு அப்புறம் போயிட்டு அவங்க அம்மா வந்து விபூதியெல்லாம் எடுத்துன்னு வந்து அந்த கோயிலுக்கெல்லாம் போயிருந்தாங்க பார்த்தீங்களா, விபூதியெல்லாம் எடுத்துன்னு வந்து அந்த பொண்ணுக்கு வச்சு விட்டதும் அப்புறம் கொஞ்சம் நார்மலாக ஆனாங்களாமாங்க. ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்புறம் பேசிட்டு அப்படியே படுக்க வச்சுட்டாங்களாமாங்க. படுக்க வச்சுட்டு மறுநாள் நாள் காலையிலேருந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வந்து அவங்க மரினோ அவங்க வெளிநாட்டில் இருக்கிற அப்படி பார்த்தீங்களா, அவங்க மரியம் அவங்க வந்து ஃபோன் பண்ணிக்கிறாருங்க. அவங்க இந்த லேடியோட அம்மா வந்து ஃபோன் பண்ணிக்கிறாங்க. ஃபோன் பண்ணி, ஏன்பா இந்த மாதிரி உன் பொண்டாட்டிக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்துகிட்ருக்குது, நீ ஏதானு வந்து காப்பாற்றுப்பா, அந்த பையன் இறந்து போன பையன் தான் ஏதோ பண்ணுறான், பயமாக இருக்குதுப்பா, ஏதானு ஒன்று பண்ணுப்பா, வந்து எங்கேன்னு கோயிலுக்கு எதானே ஏதோ ஒன்று பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபோன் பண்ணி ஃபோனில் பேசிக்கிறாங்க. அவர் என்ன பண்ண சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் பார்த்தா பாருங்கள், என்னமோ பண்ணுங்க, அவள் பண்ண பாவத்துக்கு தான் அவள் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிட்டு அவர் கட் பண்ணிடுறாருங்க. இவங்க அப்புறம் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை இப்படி ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்கிறாங்க, பேசிகிட்டே இருந்துக்கிறாங்க. அது தினமும் ஃபோன் பண்ணுவாங்களாமாங்க. மரியனுக்கு வந்து அவங்க வெளிநாட்டில் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்கும்போது அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சரி அப்பா என்ன தான் இருந்தாலும் மனைவிப்பா, பையன் இறந்து போயிட்டான், வந்து பாருப்பா, வந்து உன் பொண்டாட்டி தானே வந்து பாரு, சரி இனிமேல் யார் இருக்கிறாங்க, இன்னும் 2 பசங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள பார்க்கணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அப்புறம் மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் லீவ் போட்டு வராராங்க. வந்து அப்புறம் வந்து பார்க்குறாங்களாங்க. பார்த்துட்டு எங்கெங்கேயோ சுற்றி பார்க்குறாங்கங்க. பார்த்துட்டு எங்கே போய் அவங்களுக்கு குணமாகலையாமாங்க. அப்படியே அவங்க வந்து ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி அப்படியே அவங்க பாட்டில் எங்கேயானு போகிறது வர்றது, அவங்க நார்மலாகவே இல்லையாமாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படியே இருந்திருக்குதுங்க. அவங்க அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் பார்த்துருக்குறாங்க. அப்புறம் கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போய் பார்த்துருக்குறாங்க. அப்புறம் அந்த மாந்திரிகவாதியெல்லாம் கூப்பிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணியும் ஒன்றும் பண்ண முடியலையாமாங்க. இவர் பார்த்து பார்த்து இது பண்ணி போயிட்டு நீங்கள் பண்ண இதுக்கு நீங்களே அனுபவிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் வெளிநாட்டுக்கே கிளம்பி போயிட்டுருக்கிறாருங்க, போயிட்டாராமாங்க. அப்புறம் இவங்க வந்து பார்த்தா அவங்க பொண்ணு வந்தால் வீட்டிலே நிற்கிறது இல்லையாமாங்க. எப்போ பார்த்தா எங்கேயோ ரோடு மேலே தான் இருக்கிறாங்களாமாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இவங்க வந்து அப்படியே வந்து மனநலம் பாதிக்கப்பட்டு அப்படியே வீட்டுக்கே வர்றது இல்லையாமாங்க. அப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாலும் மனநிலை சரியில்லாமல் இவங்க அப்படியே இதாகிட்டாங்களாமாங்க, வீட்டுக்கே வர்றது இல்லையாமா. இந்த சம்பவம் அப்போ நடந்தது, இது இது என் பக்கத்து வீட்டில் நடந்த சம்பவம்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவைக்கு தாங்க நம்மளுக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு தாங்க நடந்தது இது, எங்கள் ஹஸ்பண்டு தான் என்கிட்ட சொன்னார் அப்படின்னு பேசினாருன்ட்டு இவங்க வந்து இவங்க அந்த சம்பவத்தை மறக்கவே முடியாது என்னால் நான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அமுச்சு விட்ருக்குறாங்க தேவைங்க வந்து நம்மளுக்கு இந்த வாட்ஸ்அப் மூலியமாக. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதான இந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்தால் வாட்ஸ்அப் மூலியமாக நீங்களும் சென்ட் பண்ணி அனுப்பலாங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன குழந்தை இது வந்து எனக்கு அந்த வாட்ஸ்அப் மூலியமாக சென்ட் பண்ணி அனுப்ப வந்து இந்த படிக்கும்போது இந்த இதை படிக்கும்போது எனக்கே ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சிங்க நண்பர்களே. பார்க்கும்போது இந்த குழந்தை எந்த தவறும் செய்யாமல் அந்த குழந்தை வீணாக அநியாயமாக அவங்க இறந்தது, அவன் மனநிலை பாதிக்கப்படும் அந்த நிலைமைக்கு அந்த அந்த ஆன்மா வந்து அவங்கள உண்டாக்குனது அது ரொம்ப சரின்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பர்களே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.